கல்யாணத்துக்காக ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல காதலனோட வருகையை எண்ணி காத்துட்டு இருக்கிற ஹீரோயினுக்கு லவ்வர் கால் பண்ணி என்னால கல்யாணத்துக்கு வர முடியாது, சாரி, நீ மூவ் ஆன் ஆயிடுன்னு சொல்ல மனசு உடைஞ்சு போயிடுறா ஹீரோயின். இப்ப அந்த துக்கத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வந்த ஹீரோயின் ஒரு மீடியா கம்பெனில இன்டர்னா வேலைக்கு சேர அந்த இடத்துக்கு வந்து இன்டர்வியூ பண்றவங்கள பொளந்து கட்டுறான் hero. ஆக்சுவலா நம்ம hero ஒரு பேண்ட் வச்சிருப்பான். அதுல அவன் கம்போஸ் பண்ண சாங்க அதே பேண்ட்ல இருக்கிற வேற ஒரு பணக்காரனோட பையன் தான் கம்போஸ் பண்ணான்ற மாதிரி அவங்க காசை வாங்கிட்டு பப்ளிஷ் பண்ணனாலதான் hero அவங்களை அடிச்சிருப்பான். அங்க hero ஹீரோயினையுமே பார்த்திருப்பான். இப்ப hero அந்த பேண்ட்ல இருந்து வெளியில வந்து ஒரு ஃபேமஸ் singer கிட்ட கொலாபரேஷனுக்கு ட்ரை பண்றாரு. அவரோட மேனேஜரும் டியூன் ஓகே, பட் இதுக்கு ஒரு நல்ல லிரிக்ஸ் வேணும்னு சொல்ல அப்ப அங்க ஹீரோயின் சிங்கரை இன்டர்வியூ பண்றதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்க ஹீரோவும் அவளை பார்த்துட்டு அவ எனக்கு தெரிஞ்ச பொண்ணுதான் சொல்லி உள்ள வர வைக்கிறான். அப்ப ஹீரோயினும் மேனேஜர் கிட்ட இன்டர்வியூக்காக பர்மிஷன் கேட்டுட்டு இருக்க hero ஹீரோயினோட டைரியை எடுத்து படிக்கிறான். அதுல சில கவிதைகள் எழுதின பக்கம் மட்டும் கிழிஞ்சு போயிருக்க அதுல இருந்த முதல் நாலு லைனை மட்டும் வச்சு அதுக்கு ஒரு டியூன் போட மேனேஜரும் இது ரொம்பவே நல்லா இருக்கு, ஃபுல் சாங்கையும் ரெடி பண்ணுன்னு சொல்லிட்டு மேனேஜர் ஹீரோயினை பார்த்து இது உன்னோட லிரிக்ஸ் தானே, நீ hero கூடவே இருந்து இதை கம்ப்ளீட் பண்ண ஹெல்ப் பண்ணு, உனக்கு இன்டர்வியூ கொடுக்குறோம்னு சொல்லிட ஹீரோயினும் வேற வழி இல்லாம ஓகே சொல்லிடுறா. இதுக்காக ரெண்டு பேரும் அடிக்கடி சந்திக்கிறாங்க, ஒன்னா எங்க பார்த்தாலும் சுத்துறாங்க. இதுல ரெண்டு பேருக்குள்ளயும் காதல் மலர ஆரம்பிக்குது. அப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பார்த்த ஹீரோயினோட ஃபேமிலியும் ஹீரோயினை பிடிச்சி திட்டிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நீ லவ் பண்ண பையன் கல்யாணம் பண்ணிக்காம ஏமாத்திட்டான், இவனும் அப்படி பண்ணிடுவானோன்னு சொல்லிட்டு இருக்க இந்த ஆர்குமெண்ட்ல ஹீரோயின் டென்ஷன் ஆகி பொத்துன்னு மயக்கம் போட்டு விழுந்துறா. அப்ப டாக்டர் அவளை செக் பண்ணி பார்த்துட்டு அவளுக்கு அல்சைமர் நோய் இருக்கிறதா சொல்ல அதை அவ hero கிட்ட சொல்லலாம்னு போகும்போது hero அவனோட ஃபர்ஸ்ட் கான்சர்ட்டை முடிச்சிட்டு அது பயங்கரமா ஹிட் ஆயிருக்கும். அதை ஹீரோயின் கிட்ட ரொம்ப சந்தோஷமா சொல்லிட்டு இருப்பான். அதனால அவனை எதுக்கு கஷ்டப்படுத்தணும்ட்டு அவளோட பிரச்சனையை அவ யார்கிட்டயுமே சொல்லாம இருப்பா. இப்ப அடுத்த பர்ஃபார்மன்ஸ்க்காக hero பிளைட் ஏற போக அங்க ஹீரோயினோட ஆபீஸ்ல பார்ட்டி ஒண்ணு நடந்துட்டு இருக்கும். அதுல ஹீரோயினை விட்டுட்டு போன முன்னாள் காதலனும் வந்திருப்பான். அவனை பார்த்ததும் அவன் சட்டையை பிடிச்சி சண்டை போட அவன் அவளை அசிங்கப்படுத்தி வெளியில அனுப்பிடுவான். அப்ப அவளோட பேக்கை அங்கேயே மறந்து விட்டுட்டு போக அதை ஒருத்தன் ஹீரோக்கு கால் பண்ணி சொல்ல ஹீரோவும் அவனோட கான்சர்ட்டையே விட்டுட்டு ஹீரோயினுக்காக வந்து அவனோட பேக்கை பார்க்கும்போது அதுல அவளோட மெடிக்கல் ரிப்போர்ட் இருக்கும். அதை பார்த்து ஷாக் ஆன ஹீரோவும் ஹீரோயின்ட்ட இனிமே எப்பவும் நான் உன்னை தனியா விட்டுட்டு போக மாட்டேன்னு அவளையும் அழைச்சிக்கிட்டு கான்சர்ட்டுக்கு போக ஆரம்பிக்கிறான். அங்கேயும் அவளோட முன்னாள் காதலன் வந்து நிக்க ஹீரோயின் இப்ப கரண்ட்ல நடந்த எல்லா விஷயத்தையுமே மறந்து போயிடுறா. அவன் தான் தன்னோட லவ்வர்னு நினைச்சுக்கிட்டு அவன்கிட்ட பேச அந்த ஆளும் இந்த சான்ஸை பயன்படுத்திக்கிட்டு அவகிட்ட மிஸ்பிஹேவ் பண்ண அதை பார்த்த ஹீரோவும் ஹீரோயினோட நிலைமை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு அந்த பொறுக்கியை அடிக்க ஏன்டா என் லவ்வரையே அடிக்கிறேன்ட்டு ஹீரோயின் ஹீரோவையே அடையாளம் தெரியாம கத்திய வச்சு குத்திடுறா. அப்படியே மயக்கமும் போட்டு விழ hero தான் குத்து வாங்கின நிலைமையிலையும் ஹீரோயினை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றான். இனிமே எந்த கான்சர்ட்டையும் அட்டன் பண்ண போக மாட்டேன், ஹீரோயின் கூடவே இருக்க போறேன்ட்டு hero முடிவெடுக்க அதுக்கு முன்னாடியே நம்மளால ஹீரோட வாழ்க்கையே அழிஞ்சிட போகுதுன்ட்டு ஹீரோயினும் லெட்டர் எழுதி வச்சுட்டு எங்கேயோ போயிடுறா. இப்போ ஒரு வருஷம் ஆயிடுது. hero பெரிய singer ஆயிட்டான். பல இடங்கள்ல போய் பாடினாலும் அவனால ஹீரோயின் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கவே முடியல. அந்த சமயம் அவனோட கான்சர்ட்ல எடுத்த ஒரு போட்டோல ஹீரோயினோட முகம் பதிவாக அதை வச்சு ஹீரோயின் இருக்கிற இடத்தையும் அவன் கண்டுபிடிச்சிடறான். ஆனா ஹீரோயினுக்கு அவனை சுத்தமா அடையாளமே தெரியல. அதனால ஹீரோவும் ஹீரோயினை வெளியில அழைச்சிட்டு போய் அவளுக்கு பிடிச்ச விஷயங்களை எல்லாம் செஞ்சு அவளுக்கு பழசெல்லாம் ஞாபகப்படுத்த பாக்குறான். அப்ப கூட ஹீரோயினுக்கு எதுவுமே ஞாபகம் வராததுனால மனசுடைஞ்சு ரொம்பவே கதறி அழ ஆரம்பிக்கிறான். ஆக்சுவலா ஹீரோயினுக்கு hero ஞாபகத்துல தான் இருப்பான். அவளை எங்க திரும்ப கூட்டிட்டு போயிட போறானோன்னு பயந்துதான் இப்படி ஒரு டிராமா பண்ணிட்டு இருந்திருப்பா. இப்ப hero ஃபீல் பண்றதை பார்க்க முடியாம hero பேரை சொல்லி கூப்பிட அப்படியே ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துடுறாங்க.